இருக்கும் சைஃப் அலி கானுக்கு ஆறு இடங்களில் கத்திக்குத்து ஏற்பட்டிருக்கிறது. தனியார் மருத்துவமனையில் சைஃப் அலிகானுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் கரீனா கபூருக்கோ சைஃப் அலிகானின் மகன்களுக்கோ எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. குழந்தைகள் அறையில் இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. சம்பவம் நடைபெற்ற போது கரீனா கபூர் தன் தோழிகளுடன் இருந்ததாகவும் சைஃபும் குழந்தைகளும் மட்டுமே வீட்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக இப்போது வரை மூன்று பேரை கைது செய்து மும்பை போலீசார் விசாரித்து வருகிறார்கள். பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகமுள்ள பகுதியில் எப்படி எவ்வளவு எளிதாக ஒருவர் நுழைந்து சைஃப் அலிகானை தாக்க முடியும் என்னும் கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. பிரபல பாலிவுட் நடிகரும் கரீனா கபூரின் கணவருமான சைஃப் அலிகான் கத்தியால் ஆறு முறை குத்தப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் மும்பையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சைஃப் அலிகானும் கரீனா கபூரும் இரு மகன்களுடன் மேற்கு பந்தராவில் இருக்கும் சத்குரு ஷரண் பில்டிங்கில் வசித்து வருகிறார்கள். முழுக்க முழுக்க பிரபலங்கள் சூழ்ந்து காணப்படும் இந்த பகுதியில் பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகம். இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு சைஃப் அலிகான் வீட்டுக்குள் மர்ம நபர் ஒருவர் நுழைந்திருக்கிறார். திருடும் நோக்கத்துடன் வீட்டில் வேலை செய்யும் பெண்மணியை கத்தியை வைத்து அந்த நபர் மிரட்டியிருக்கிறார். சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பெண்ணை காப்பாற்ற சைஃப் அலிகான் குறுக்கிட்டு இருக்கிறார். அப்போது சைஃப் அலிகானை சரமாரியாக குத்திவிட்டு அந்த இடத்தை விட்டு திருடன் தப்பியோடியிருக்கிறார். தண்டுவட பகுதியில் படுகாயமடைந்து